நீங்கள் வேறு மாதிரிலாம் தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் அங்கே போகணும். திருப்பதி, திருத்தணி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து Sing Song படத்துடைய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். இந்த பதிவு எதுக்கான பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த Sing Song படத்துடைய ப்ரொமோஷனுக்கான ஒரு இது. இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம kothandam சார், வணக்கம் சார், சாருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி, சார் இது மாதிரி நான் வந்து கல்வி சம்மந்தமான ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணியிருக்கேன் சார். அந்த கான்செப்டில் வந்து வடகொரிய அதிபர் அவர் வந்து நம்ம நாட்டை ரூல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவருக்கு சொன்னேன். அதில் நிறைய கருத்துக்கள் நல்லதாக இருந்ததுனால பரவாயில்ல, நல்ல அருமையான விஷயங்கள் இருக்குது சரி, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒத்துழைச்சி எங்களுக்கு வந்து ஷூட்டிங் வந்தார். வந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு நான் சின்ன லைன் அப் தான் சொன்னேன். எனக்கு மிக விரைவில் எனக்கு ரொம்ப சிம்பிளாக அழகாக எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு ஆர்டிஸ்ட்டு டக்குன்னு ஒரு ரீடேக்கே போகாத அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி எனக்கு ஈஸியாக முடிச்சு கொடுத்துட்டாரு. நான் எங்கே நிறைய நாள் ஷூட்டிங் இழுத்துட்டு போயிடுமோ கொஞ்சம் யோசிக்கிற டைமில் எனக்கான விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு டக்கு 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 டக்குன்னு எல்லாமே கோஆப்ரேட் பண்ணி டக்கு டக்குன்னு டைலாக் முடிச்சிட்டார். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு குடி சம்மந்தமான ஒரு கான்செப்ட் வரும். நான் ஒன்றும் யோசிக்கல. அதில் வந்து என்ன சொல்றாரு, ஏண்டா இந்த மாதிரி குடிச்சு என்ன மாதிரி கிட்னி போயிருந்தா உங்களை வந்து நார்த் கொரியா அதிபர் கிட்னியை எடுத்துருக்க மாட்டார் இல்லையா அப்படின்னு சொன்னார். அதுக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குடிக்காரங்களை குடிக்க வேணான்னு சொல்லாமல் நாசுக்காக சொல்லியிருப்பார். செம்ம ஒரு ஹைலைட்டான விஷயம் அது. அதாவது குடித்தா கிட்னி பாதிக்குன்ற விஷயத்த கரெக்டாக சொன்னார் அந்த டைமிங்கில். அது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த விஷயத்தை சார் தான் வெளிப்படுத்தினார். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சாருடைய யூடியூப் சேனல் மக்கள் உலகம்னு ஒரு சேனல் இருக்குது. அதை நான் அடிக்கடி ஸ்டேட்டஸ் போடுவார், பார்ப்பேன், பார்த்துட்டு இருப்பேன், ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கருத்தும் காமெடியாக நிறைய விஷயங்கள், அதாவது எப்படி யோசிச்சாருன்னே தெரியாது, அந்த மாதிரி கிரிட்டிக்கலாக இருக்கும், திங்கிங் இருக்கும். அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் அவ்வளோ நுணுக்கமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நான் பார்ப்பேன். பேங்க் சம்மந்தமாக சொல்லுவார், நிறைய பொது சம்மந்தமாக சொல்லுவார், கல்வி சம்மந்தமாக நிறைய விஷயங்கள், நம்ம நாட்டில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அது எல்லாமே அவ்வளோ நாலேஜபிளாக பேசுவார். எப்படி திங்க் பண்ணுறேன்னு தெரியல, பட் அது ஒன்று ஒன்றும் கேட்க கேட்க எனக்கு இம்ப்ரெஸ்ஸாக இருக்கும். இது இது சம்மந்தமாக அதுக்கப்புறம் சார்கிட்ட சொன்னோன்னே, சார் எனக்கு வந்து இந்த படப்பிடிப்பு மு முடிச்சுட்டு சார் இது மாதிரி ப்ரொமோஷனுக்காக எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சார், இது மாதிரி மக்கள் கல்விக்காக நாங்கள் வந்து இந்த படத்தை வந்து நான் சப்மிட் பண்ணுறேன், இதில் வர என்ன ப்ராஃபிட் வருதோ அது எல்லாமே வந்து மக்களுக்கு யார் யாரெல்லாம் தமிழ்நாடு முழுக்க கல்விக்கு ஒரு ஃபீஸ் கட்ட முடியல, கஷ்டமாக இருக்குது, காசு இல்லை, இது மாதிரி, அதனால் இந்த படத்தில் வர ப்ராஃபிட் நான் கொடுக்கலான்னு ஒரு முடிவு எடுத்துருக்கேன் சார்னு ரொம்ப சந்தோஷம் வச்சு இது மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பெரிய பெரிய நிறுவனங்களே முன் வர மாட்டாங்க, நீ முன் வந்திருக்க, கல்விக்காகன்னும் போது என்னுடைய முழு ஆதரவு கண்டிப்பாக நான் உனக்கு கொடுப்பேன், வேறு ஏதாவது இருந்தால் கூட பண்ணியிருக்க மாட்டேன், பட் கல்வின்னும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், இதனால ஏழை மக்கள் பலன் பெறாங்க அப்படின்போது நான் மனதார வந்து உனக்கு நான் வந்து கண்டிப்பாக உனக்கு வந்து கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. மேற்கொண்டு தகவல்லாம் சார் அவரே சொல்லுவார்.
வணக்கம்.
எங்களை போன்ற பல கலைஞர்களை வாழ வைத்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். சார் சொன்ன மாதிரி நான் நிறைய தகவல்களை கொடுத்துட்ருக்கேன். அதாவது என்னால் முடிஞ்சது எந்த அரசியல் சாராமல், அரசியல் சாயம் இல்லாமல் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற மாதிரி சில விஷயங்கள் எனக்கு மனசில் படுறது, அது உங்கள் மனசுலேயும் படுற விஷயமா தான் கொடுத்துட்டு இருந்தேன். அதில் இவருக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி தான் இவர் கதை சொல்லும் போது எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, இந்த சமூகத்துக்கு தேவையானது, சமூகத்துக்கு ரொம்ப அடிப்படையாக இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்ற விஷயத்த மையமாக வச்சு தான் கதை சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று சொன்னார், நீங்கள் நிறைய ஈஸியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் அப்படி சொல்ல முடியாது. டேரக்டர் எனக்கு ஃப்ரீடம் கொடுத்தாங்க. நீ இது ஸ்பேஸு, நீ விளையாடிக்க அப்படின்னா நம்ம பண்ணுவோம் இல்லையா. அவர் ஒரு வட்டத்தை கூட இது உள்ளே தான் இருக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்படணும், இதுதான் வேணும் அப்படின்றது. நீ எனக்கு இது வேணும், ஆனால் நீ எப்படி வேணால் உன் பாணியில் பண்ணிக்க அப்படின்ற இவர் கொடுத்த ஃப்ரீடம் தான் என்னால் அந்த அளவுக்கு பண்ண முடிஞ்சது. அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று, இந்த படமும் எப்படின்னா சமூகத்துக்கு தேவையான கருத்து வச்சு காமெடியாக பண்ண படங்கள், அது ஒரு ப்ளஸ்ஸு. இன்னொன்று, இன்றைக்கி சினிமா உலகத்தில் இருக்க மிகப்பெரிய சிக்கல் என்னென்னா, தேட்டருக்குள்ளே வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி வர வைக்கிறது கஷ்டம் அப்படின்னா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். மிக முக்கியமான காரணமாக எடுத்திங்கன்னா தேட்டர் கிடைக்கல அப்படின்வாங்க. அப்படியே தேட்டர் கிடைச்சாலும் போஸ்டரில் புதுமுகம் பார்த்தா தேட்டருக்குள்ளேயே போக மாட்டாங்க. நான் இவ்வளோ ரூபா செலவு பண்ணி போகணுமா அப்படின்னு நினைப்பாங்க. இவர் என்ன பண்ணிட்டார், இவருக்கு தெரிந்த நட்பு வட்டாரங்கள் திரையுலகத்தில் அத்தனை பேரும் இவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய அதுதான் நிதர்சனமான உண்மை. kothandan மட்டும் இல்லை, kothandan மாதிரி நிறைய பேர் இவர் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ஸோ போஸ்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நடிகர்கள் இருப்பாங்க. அப்படி நடிகர் பட்டாளத்தை வைத்து படத்தை முடிச்சிருக்காரு. அது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம், எல்லாருடைய கால் ஷீட் வாங்கி பண்ணுறது. அதுக்கப்புறம் அவர் சொன்னது, இந்த படம் முடிச்சுட்டு இப்போ ரிலீஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது எங்கிட்ட சொன்னார், எனக்கு வர லாபத்தை அப்படின்னார். சரி, பங்கு போட்டு தருவார் போல, பர்சன்டேஜ் வாங்கிடலாம் நான் நம்பிக்கையோட. அப்படியா சார் சொல்லுங்கள் சார்ண்ணே. இல்லை, ஏழை எளிய படிக்க நினைக்கின்ற மாணவர்களுக்கு கொடுக்கலான்னு இருக்காங்க. எனக்கு கொடுத்துருந்தா கூட அது என்னோட போயிட்டுருக்கும். அவர் சொன்ன மாதிரி யாருக்கோ எந்த கடைக்கோடியில் இருக்கின்ற மாணவர்கள் படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருப்பவர்களுக்கு போகணும் அப்படின்றது ஒரு உயரிய குறிக்கோளாக நான் பார்த்தேன். சரி, அது ஒரு நல்ல விஷயமாச்சே. அதாவது முன்பணம் போட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் எடுத்துட்டாரு. ப்ராஃபிட் எனக்கு வருகின்ற லாபத்தை நான் பள்ளி பயில்கின்ற மாணவருக்கு தரேன்னு அந்த நோக்கம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ப்ரமோஷன் பண்ணோம் நாங்கள். இது ப்ரமோஷனே தேவையில்லை சார், எப்படியும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். யாரோ ஒருத்தர் சொன்னால் கூட போதும். இல்லை இல்லை நீங்கள் நிறைய தகவல் சொன்னதுனால இதையும் சொன்னால் நல்லா இருக்கும்னாரு. அதனால் நானும் வந்தேன். அப்புறம் வந்து இன்னொரு தகவல் சொல்லிடுறேன். இந்த படத்தில் நிறைய நடிகர்கள் சொன்ன ஹீரோ யாருன்னு நான் சொல்லலை, ஏன்னா கதை தான் ஹீரோன்ட்டார். ஹீரோவா நடிகர்கிட்ட கேட்டேன், என்னங்க நீங்கள் தானே ஹீரோன்னா? அப்படி சொல்லாதீங்க, கதை தாங்க ஹீரோனார். இப்போ புரியுதா? அப்போ இன்னொரு ஹீரோ இருக்கார், அவர் பேர் நான் சொல்ல இப்போதைக்கு முடியாது, தேட்டரில் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இன்னொன்று சர்ச்சைக்குரிய விஷயம் இப்போ ஓடிட்டுருக்கு, அதை சார்ந்தவர் தான் இவர். என்னடா இழுத்து விட்டா அப்படின்னு நினைக்காதீங்க. வெற்றிவேல், வீரவேல், சக்திவேல், இப்படி பல வேல் இருக்குல்ல.
நீங்கள் வேறு மாதிரிலாம் தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் அங்கே போகணும். திருப்பதி, திருத்தணி அந்த மாதிரி கோயில்களில் யோசிக்கிறீங்க. ஆஹா, அது இல்லைங்க, இவர் பேர் சொல்ல வந்தேன். சார் வந்து சொன்னார், நான் தான் தயாரிப்பாளர், நான் தான் இயக்குனர். ரைட்டு, அவர் பேரே சொல்லியே அவர் வாயாலேயே சொல்ல வைக்கிறேன். உங்கள் பேர் சொல்லுங்க சார்.
வெற்றி வேலுங்க சார்.
வெற்றிவேல். பார்த்தீங்களா, இதை தான் சொன்னேன். வெற்றிவேல் அனைத்தும் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிச்சயமாக உங்கள் ஆதரவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது படமாக மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்கள் படிப்பதற்கான ஒரு தேவையை பூர்த்திகின்ற செய்கின்ற விஷயமாக இருப்பதால் நிச்சயமாக ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார்.